And அடுத்ததாக இந்த தருணத்துல இசையமைப்பாளர்கள் நிறைய பேர் இங்க இருக்காங்க. ஆஹ் அவங்களை நம்ம மேடைக்கு கூப்பிடுறோம். ஒரு நாள் கூத்துல இருந்து ஆரம்பிச்சு இப்போ வந்திருக்கக்கூடிய இறுகப்பற்று வரைக்கும் அவ்வளோ lovely melodies and beautiful hit ஃபிலிம்ஸோட music directors அப்படி நிச்சயமாக சொல்லலாம். ஜஸ்டின் பிரபாகரன் அவர்கள் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் படம் வந்து இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தேன் நான். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப எமோஷனலான இந்த இந்த படம் எப்படி எனக்கு தோ கனெக்ட் ஆச்சுன்னா ரொம்ப சின்னதாக முடிச்சிடுறேன். ஆஹ் எனக்கு எப்படி கனெக்ட் ஆச்சுன்னா, இது வந்து இப்போ நம்மளுக்கு ஒரு ஒரு டிப்ரெஷனான ஸ்டேட் பார்த்துருப்போம், ஒரு லைஃப்பில் வந்து ஒரு இழப்பு பார்த்துருப்போம், ஒரு அந்த டைமில் இயலாமையை பார்த்துருப்போம். ஸோ அதை நம்ம உடனே யார்ட்டையாச்சும் சொல்கிறப்ப அது கொஞ்சம் லைட்டர் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த இந்த படத்தை வந்து அவர் எடுக்கிறப்ப அது அந்த ஒரு ஃபார்மில் போகும்னு பார்த்தா, ஆனால் வந்து இதை அவர் ரீக்ரியேட் பண்ணி அவரே பார்க்கணும். ஸோ அது எவ்வளோ அழுத்தத்தை தருன்றதை என்னால் உணர முடிஞ்சுச்சு. அது வந்து எனக்கு வந்து இப்போ தேனி ஈஸ்வர் சாரோட ஒர்க்காக இருக்கட்டும், சூரிய பிரபன் அவர் என்னோட சீனியர் தான் ஹாஸ்டல் நாங்கள்லாம். ஸோ இவங்க எல்லாருமே எனக்கு தெரியும் அந்த ஆர்ட்டில் வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை எடுக்கிறப்ப எனக்கு வந்து படமாக பார்க்குறப்ப வந்து அந்த இடத்துல நானும் இருந்து பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு எனக்கு தெரிஞ்சதுன்னா இந்த இந்த இது வந்து ஒரு எளிய ப எளிய படம்னு அப்படின்னு சொல்லலாம், எளிய வாழ் வாழ்க்கையை பற்றினு சொல்லலாம். ஆனால் ரொம்ப கஷ்டமானது. அந்த எளிமை வந்து ரொம்ப கஷ்டமானது, அழகானது, பேரலாக வந்து ரொம்ப கஷ்டமானது. எனக்கு இப்போ இதை சொல்லணும் அப்படின்றது தோணுச்சுன்னா, இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம நம்மளோட திருப்பி பார்க்குறப்ப வந்து மன அழுத்தத்தை தான் தரும். ஸோ அதை வந்து இதோட வெற்றி அந்த மன அழுத்தத்தை ஆற்றி இந்த காயங்கள் தழும்புகளாக மாறும். Thank you.
நான் அடிக்கடி சொல்றது உண்டு, இவர் ஒரு ஆர்டிஎக்ஸ் எக்ஸ்ப்ளோஷன் மியூசிக் இண்டஸ்ட்ரியில சினிமால ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் போட்டா அது வந்து கண்டிப்பா ஒரு யூனிவர்ஸா கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு மனிதர். டிமான்டி காலனி டூவோட சக்சஸ்க்கு first hearty congratulations. Music director Sam C S அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் என்னோட கேரக்டர் ஆக்சுவலி என்னோட அம்மா இறந்த போது கூட நான் வந்து அழுவேன். தனியாக யாருக்கும் தெரியாமல் தனியாக மறைஞ்சு போய் அழுதுட்டு வந்துடுவேன். எங்கள் அம்மா இறந்து ஒரு ஒரு வருஷம் ஆக போகுது. ஆஹ் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் இது மேடைக்காகவோ இந்த மைக் கொடுத்துட்டாங்கிறதுக்காக மனசுலேருந்து சத்தியமாக பேசுகிறேன். ஏன்னா பொய் சத்தியம் பண்ணால் என்ன ஆகுங்கிறது இந்த படத்தில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலி என்னென்னா, அழக்கூடாது அழக்கூடாது, எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அழக்கூடாது, இல்லைன்னா தனியாக போய் அழுதுட்டு வந்துடுவேன். ஆஹ் யாருக்குமே இது வரைக்கும் நான் அழுதது தெரியாது. ஜஸ்டின் இப்போ தான் பேசிட்டு போனார். நானும் அவர் தான் படம் பார்த்தோம். அவருக்கே தெரியும். படம் முடிச்சோடனே நான் ஓடிட்டேன். அவர்கிட்ட சொல்லிட்டேன், பிரதர் பை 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 அப்படின்ட்டு. ஏன்னா இந்த படம் வந்து நம்ம சப்கான்சியஸாக என்னன்னா, நான் ஒவ்வொரு படம் பார்க்கும்போது அழுகக்கூடாது. இதுக்கு ரொம்ப ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஒரு படம் பார்த்து அழுதுருக்கேன். ஆகாச தூதுன்னு ஒரு மலையாள படம் பார்த்து அழுதேன். அப்போ அதுக்கப்புறமா என் வாழ்க்கையில இந்த படம் பார்த்தா நான் அழுதுருக்கேன். அது அழு அழுகும் போது அழக்கூடாது அழக்கூடாது நம்ம சப்கான்சியஸாக நினைப்போம். எப்படின்னா, இதில் நடிச்சிருக்கவர் மாறி இவர் இப்போ வந்து பெரிய டைரக்டராக இருக்காரு, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாரு அப்படின்னு நினச்சி நினச்சிட்டு சரி அதனால நம்ம சந்தோஷப்படுத்திக்கிட்டாலும் அதை மீறி பல இடங்கள்ல வந்து நமக்கு ஒரு அது ஒரு அழுகை வந்துருச்சு. அது அழுகைங்கிறத தாண்டி இப்போ நம்ம இதே தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம். நானும் மதுரையை சார்ந்தவன் தான். இதே மாதிரி ஒரு இந்த வண்டியில வந்து இவங்கெல்லாம் ஏறி போகிறத பார்த்துருக்கோம். ஆனால் கடந்து போயிருக்கோம் நம்ம. இது இது இதுக்கு பின்னால் இவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்கா இல்லை இது அதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்போ வாழை மாதிரியே தான் இப்போ எல்லாமே நடக்குதாங்கிறது ஒரு புரிதல் எனக்கு இன்னைக்கு தான் வந்துச்சு. ஆக்சுவலி நம்ம கடந்து போகக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம யூஸ் பண்றதுக்கு பின்னால ஒரு வலி வேதனை எல்லாமே இருக்குங்கிறது இந்த படம் பார்த்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த படத்துல சிரிச்சு அழுவீங்க, இல்லைன்னா கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி அழுவீங்க. ஆனால் அழுகைங்கிறது கன்ஃபார்மாக நிச்சயம் இந்த படத்தில். இதில் நடித்தவங்க எல்லாருமே ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. டெக்னிக்கலாகவும் படம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பாரதி ராஜா சார் சொல்லியிருந்தாரு அந்த ஏவியில், இந்த படம் வந்து வணிக ரீதியாக எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் வந்து இதுக்கு நிறைய அவார்டு கிடைக்கும்னு சொல்லி. ஆனால் உண்மையாகவே இது வணிக ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். ஏன்னா மிஷ்கின் சார் சொன்ன மாதிரி ஹெலிகாப்டரோ இல்லை வந்து அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் அது அது கொடுக்கக்கூடிய தாக்கத்தை வந்து இந்த படம் கன்ஃபார்மாக கொடுத்துருச்சு. ஒரு பொறாமை இருக்குது. இங்கே மிகப்பெரிய டைரக்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க. ரஞ்சித் சார்லேருந்து வெற்றிமாறன் சார்லேருந்து மாரி செல்வராஜ் எல்லாருமே. நம்ம நிறைய படம் பண்ணுறோம், எக்கச்சக்க லாங்குவேஜில் பண்ணுறோம். பட் ஒரு உண்மையா இது ஏதோ ஒரு மேடைக்காக சொல்லலை, ஒரு திருப்தியான ஒரு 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 மியூசிக் பண்ணிட்டு ஒரு திருப்தியாக இருக்கும் தெரியுமா நமக்கு. ஒரு வாழ்க்கையில் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம், அது இது வரைக்கும் வந்து போயிட்டே இருக்கும், தேடி தேடி போயிட்டே இருக்குமே தவிர அது கிடைக்கல. ஆனால் இந்த மாதிரி ஒரு டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஆசை. சாகிறதுக்குள்ள இவங்க கூட எல்லாம் ஒரு படம் ஒர்க் பண்ணிருங்கிறது இது ஒரு ஆசை இருக்கும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு படம் வாழை. ஏன்னா அந்த இது கன்ஃபார்மாக எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லா தரப்பு மக்களுக்கும் இது பிடிக்கும். இது மிகப்பெரிய வணிக ரீதியாக போகணும். ஏன்னா இதோட இப்படி ஒரு வணிக ரீதியாக இந்த மாதிரி படங்கள் வெற்றி பெற்றுச்சுன்னா இந்த மாதிரி படங்கள் நிறைய வரும், நிறைய பேரோட வழி தெரியும், நிறைய பேரோட வாழ்க்கை நமக்கு தெரிய வரும். ஸோ இந்த படம் கன்ஃபார்மாக ஹிட் ஆகும், ஹிட் ஆகணும். என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த டீம் எல்லாருக்குமே. இந்த மேடை இன்னைக்கு நான் இந்த பார்த்த படத்தில் இந்த இன்றைய நாள் எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக இருக்குது. Thank you, thank you so much.
அடுத்ததாக இந்த தருணத்தில் ஒரு மியூசிக் டைரக்டர் அவர்களை தான் நம்ம மேடைக்கு கூப்பிடுறோம். ரொம்ப ஸ்பெஷல், இந்த மேடைக்கு ரொம்ப பொருத்தமானவரும் கூட. ஆனா நம்ம எல்லாருக்கும் சூப்பர் டூப்பர் ஹிட்ஸ் கொடுத்த தெகிடி, சேதுபதி அண்ட் அடுத்ததா நம்ம மாரி செல்வராஜ் சார் அவர்களோட இயக்கத்தில் வரக்கூடிய பைசன் திரைப்படத்தின் இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஆம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துல மாரி சாரோட படைப்பை பற்றி பேசுகிறதுக்கு இங்கே நான் நிற்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாழைப்படம் நேற்று பார்த்தேன். ஆம், எப்பவுமே நான் ஒரு விஷயத்த ரொம்ப பிலீவ் பண்ணுவேன். நம்ம நம்ம பண்ணுற ஆர்ட்டுக்கு வந்து நம்ம எப்போவுமே உண்மையாக இருந்தால் அதை நம்மளை காப்பாற்றுன்றது. I think மாரி சார் வந்து ஆஹ், அவருடைய ஒரு விஷயத்துக்கு ரொம்ப என்றைக்குமே ட்ரூத்ஃபுல்லாக இருந்திருக்காரு. அதோட அவர் கடந்து வந்த பாதைகள், அவர் வந்து ஃபேஸ் பண்ண ஒவ்வொரு ஒரு விஷயமும் தான் வாழை படத்தில் பிரதிபலிச்சிருக்கு. ஆஹ் இந்த படம் வந்து கண்டிப்பாக பார்க்குற எல்லோருக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆஹ் என்னுடைய மிக மிக ஆஹ் வாழ்த்துக்கள் மாரி செல்வராஜ் சாருக்கு, இந்த whole Vaazhai team. Thank you so much for opportunity. Thank you.
Thank you, thank you.